வணக்கம். Avinashilingam Institute for Home Science and Higher Education, இது பெண்களுக்கான யூனிவர்சிட்டியில் முன்னோடியாக திகழ்கிற ஒரு பல்கலைக்கழகம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெண்ணும் கல்வி பெற்று அந்த கல்வியை கொண்டு அந்த திறன்களை கொண்டு மென்மேலும் அவர்கள் ஒரு ஜாபு, ஒரு வேலைங்கிறத தாண்டி வாழ்க்கையில் சிறப்படைய வேண்டும் என்பதே எங்களுடைய ஒரு நோக்கம். இது வந்து இந்த நோக்கம் இன்னைக்கு நேற்றுக்கு வந்தது இல்லைங்க. நம்ம இந்திய சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே ஐயா அவினாசிலிங்கம் ஐயா அவர்கள் அவர்களோட ஒரு விஷன், அதாவது பெண்களுக்கு கல்வி கற்பித்து அந்த பெண்களை நாட்டுக்கு சேவை செய்யும் விதமாக எடுத்து செல்ற அந்த ஒரு கொள்கையை அவர் முன்வைத்தார். அவருக்கு இணையாக நின்று இதை ஒரு ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து கல்லூரின்னு ஒரு நிலை பெற்று இன்று ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகமாக கொண்டு சென்ற பெருமை நமது டாக்டர் ராஜம்மாள் தேவதாஸ் அவர்களையே சாரும். இன்றளவில் நம்முடைய மேனேஜிங் ட்ரஸ்டி மற்றும் வேந்தர் doctor T S K Meenakshi Sundaram அண்ணா அவர்கள் அந்த நம்முடைய ஐயாவுடைய கொள்கையிலிருந்து ஒரு சிறிதளவும் மாறாமல் அதே நேரத்தில் இன்றைய பெண்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து அந்த கல்வி ஊற்றை திறந்து வைத்து கொண்டிருக்கிறார். இதுதாங்க நம்ம இன்ஸ்டிடியூஷனை பற்றி, நம்முடைய கொள்கையை கொள்கைகளை பற்றி நான் கூற விரும்புவது. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் இங்கே வந்திருப்பதற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பத்திரிகை நண்பர்களோட கூட சேர்ந்து நம்முடைய பிரிண்டிங், பேக்கேஜிங், இங்கிங் டெக்னாலஜி இருக்கிற அந்த சம் சம துறைகளில் இருக்கிற பல்வேறு எக்ஸ்பர்ட்ஸ் நம்மளை இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை ஏன் நான் ஒரு பெருமகிழ்ச்சியான விஷயமா சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய க பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரையில் நாற்பத்தோரு துறைகளில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தொம்போது ப்ரோக்ராம்ஸ், அதாவது இளநிலை, முதுநிலை, முனைவர் பட்டம் வரைக்கும் நாம் கொடுத்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்ஜினியரிங் ஸ்கூலில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிரிண்டிங் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறை பிரிண்டிங்னு உடனே நம்ம நியூஸ் பேப்பரோ புக்கோ மட்டும் நினைக்கிறோம். இன்னைக்கு பிரிண்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகள், அதாவது ஒரு மருந்து எடுத்துக்கணும்னா அந்த மாத்திரையை கொடுக்கப்பட்டிருக்கிற கவரில் எப்படி பிரிண்ட் ஆகணும், என்னென்ன பிரிண்ட் ஆகணும், எவ்வளவு தகவல்கள் அதற்குள் நாம் கொடுக்க வேண்டும் என்பது எல்லாமே இந்த ஒரு பிரிண்டிங் டெக்னாலஜியில் இருக்குது. மற்ற துறைகள் போல பிரிண்டிங் டெக்னாலஜியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வளர்ந்து வரும் நவீன டெக்னாலஜிஸ், அதனால நிச்சயமாக ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஏற்கனவே நாம் பல்வேறு டெக்னாலஜிஸ் சொல்லுவோம். இப்போ ஏஐங்கிறது ரொம்ப ஃபேஷனபுளாக இருக்கிறதுனால நான் சொல்லலாம், ஏஐயும் இந்த பிரிண்டிங் டெக்னாலஜியில் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஸோ இது வந்து கோர்ஸை பற்றி, யூனிவர்சிட்டியை பற்றி சொல்கிறோம். நாம் இன்று எல்லாரும் சேர்ந்து இருக்கிற நோக்கம் என்ன? இது வந்து நம்ம மாணவிகள் அனைவரும் இணைந்து ஒரு இருபத்தி மூணு மாணவிகள் பிரிண்டிங் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒன்று சேர்ந்து நம்முடைய இந்தியன் நேஷ்னல் ஃப்ளாக், அதை அதாவது eighteen by twelve feet national ஃப்ளாகை screen printing முறையில் எடுத்து செல்கிறாங்க. அதாவது official attempt for the largest screen printing of the Indian national flag eighteen by twelve feet, அந்த முயற்சியை தான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு முயற்சியை எடுக்கிறாங்க. இந்த நேரத்தில் மாணவிகள் இந்த முயற்சியை முன்னெடுத்து செல்வதற்கு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பட் இது கூடவே அந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங்கிறத எவ்வளவு துல்லியமாக நுணுக்கமாக செய்ய வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரிண்டிங் பேக்கேஜிங் அந்த என்டையர் இண்டஸ்ட்ரியோட இருக்கிற வல்லுநர்கள் அந்த மாணவிகளுக்கு அளித்த அந்த பயிற்சிகளை நான் வந்து நன்றியோட நினைவு கூர்றேன். இதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா Kalam world record, Kalam world records பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தையும் தாண்டி சமூகத்துக்கு, சமுதாயத்துக்கு தேவையான ஒரு முயற்சியை மாணவர்களுடன் இணைந்து செயல்படும் பொழுது அந்த மாணவர்களுக்கும் ஒரு சமூகத்துக்கான ஒரு பொறுப்பு, நாம் ச சமுதாயத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. ஒரு இப்போ இன்னைக்கு வந்து இந்த இந்தியன் நேஷனல் ஃப்ளாக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்றுங்கிறது மற்ற சமயத்தில், அதாவது ஃப்ரீடம் டயத்தில் தான் இருக்கணுங்கிறது இல்லைங்க. இன்றளவுக்கும் அந்த நாட்டுப்பற்று என்பது நம்ம அனைவரிடமும் இருக்கு. அந்த ஒரு முயற்சியையும் கொண்டு செல்வதற்கான ஒரு வழிமுறையாகவே நான் இந்த கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸை பார்க்குறேன். அந்த கலாம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் சார்ந்த நமது நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் அஃபீஷியல் வேர்ல்டு ரெக்கார்டு அட்டெம்ப்ட்னு, அட்டெம்ப்ட் வந்து பண்ணிட்டாங்களா பண்ணி முடிச்சிட்டாங்களாங்கிறத பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு. அவங்க நம்ம மாணவிகள், அதற்காக நம்முடைய ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த வல்லுநர்கள் நம்முடன் இணைந்து நிற்கும் பொழுது, இந்த இணைந்த கரத்தினால் ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது அதில் வெற்றி அப்படிங்கிறத வந்து தனியாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த முயற்சிக்கான ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ வணக்கம். அஹ் ராஜேந்திரன் from All India Federation of Master Printers பொதுச் செயலாளர். இன்னைக்கு கலாம் வேர்ல்டு ரெக்கார்டு அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில் பண்ண போகிறாங்க அட்டம்ப்ட்டு. அது அட்டம்ப்ட்னு சொல்கிறத விட இட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வரும். ஏன்னா எல்லா ஃபீல்டில் இருக்கிற எஃபிஷியன்ஸும் இங்கே இருக்கிறாங்க. ஆல் இண்டியா ஃபெடரேஷன் பொறுத்த வரைக்கும் ஆஹ், எல்லா பிரிண்டிங் ஃபெட்டர்னிட்டிக்கு டோட்டலாகவே நாங்கள் வந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். Not only students, industry, அதுக்கப்புறம் நிறைய வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ், நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வந்து நிறைய நாங்கள் பேக்கப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல் இண்டியா ஃபெடரேஷன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்காலர்ஷிப்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இன்னொன்று வந்து according to the recommendation from the university, institution, colleges என்னெல்லாம் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அதெல்லாம் நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆல் இண்டியா ஃபெடரேஷன் மூலமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா ஃபெடரேஷனில் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து எண்பத்தஞ்சு அஃபிலியேட் அசோசியேஷன்ஸ் இருக்குது. டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் பிரிண்டர்ஸ்க்கு மேலே அதில் வந்து டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் அதில் கொலாபரேட் ஆயிருக்காங்க. அதனால ஆல் இண்டியா ஃபெடரேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்கப். என்னை இங்கே கூப்பிட்டு இங்கே இந்த அவார்டு இதில் வந்து அட்டம்ப்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு really I am very thankful and very happy. Thank you so much.
என்னோட பேர் மதுமிதா பாலாஜி. நாங்களாம் வந்து final year B E printing technology students, Avinashilingam Institute School of Engineering. இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு Kalam World Book of Records attempt பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஸ்க்ரீன் பிரிண்டிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளோட நேஷனல் ஃபிளாக் பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ the size வந்து பார்த்தீங்கன்னா eighteen into twelve feet print பண்ணலான்ட்டு இருக்கோம். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோடைய கம்ஃபர்டபிலிட்டி, பிரிண்ட் மேனுவல் பிரிண்டிங் பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட்ஸோட கம்ஃபர்டபிலிட்டி, ஃபீஸபிலிட்டி எல்லாமே பார்த்துட்டு eight into fourteen feet and மூணு கலருமே நாங்கள் அட்டாச் பண்ணிடுறோம் at the end. So to make this event, we got a super support from our institute. And கண்டிப்பாக மென்ஷன் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா A I F M P, All India Federation of Master Printer Association, and Tiruppur Master Printers Association, and many industrial supports எங்களுக்கு கிடச்சிருக்கு, like print specialist, S B B and Purandara. So inks, materials. So இந்த ஈவெண்ட் கிராண்ட் சக்ஸஸாக பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுமோ from industrial side and from management side எல்லாமே எங்களுக்கு கிடைச்சதுனால ஒரு லைக் இந்த சக் இந்த ஈவெண்ட் எங்களால் பண்ண முடியுது. அண்ட் இந்த ஈவெண்ட் ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக் மேலே எங்களுக்கு எல்லாமே ட்ரையல் எடுத்துக்கிச்சு. So after a severe vigorous practice இன்னைக்கு நாங்கள் ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ண போகிறோம்.